இந்த மாம்பழத்தெல்லாம் காணும்னு வச்சேன் நானு.
வாங்குங்கம்மா, இறக்குங்கம்மா, பிடிச்சானம்மா நிக்கிறோம்ல.
துண்டுலாம் அங்கிட்டு வை, இந்த பூ வைக்கிறத வச்சு விடுங்க வாங்க.
சாமியை கும்பிட்டு கொடுத்தாதான் வைக்க முடியும். பூவா எப்படி முத
எட்டு மணிக்கே கூப்பிட்டேன். ஒரு ப ஒரு எட்டராட மழை பண்ணாங்க.
யாரு? யாருமா? ஹலோ, எங்கயா?
கருப்பாயே.
எங்க?
ஒரு கேமராமேன், யூடியூப்காரர். வேண்டாம் வேண்டாம் ஐயரே, ஒரு யூடியூப்காரர் கேமராமேன். ஹலோ, இங்கே தான் வளகாப்புல இப்போதான் வந்திருக்கா. பத்தரைக்கு தான் வாங்க. அவரை பல்ல.
ஏங்க அங்கே இலை போட பாப்பா, இலை போடுற அண்ணனுக்கு.
ராமர் லட்சுமர் வந்து
அது அதை மேலே தள்ளு. அந்த அந்த சோத்தை மேலே ஏற்று ஏற்று சோறு. ஆ.
கந்திரந்த வச்சிரு மூணு குடத்தை இந்த மூணாவது
அங்கே இல்லை காணாங்க.
நல்லா தள்ளி விடு காசு மூணு
இல்லைன்னா கடையில் ஓடி ஒன்று வாங்கிட்டு
ஒரு வெட்டு வாங்கி இந்த காசு இந்த காசு
பத்திக்கிட்டு ஓட்டு நெருப்பு தேவை.
அட ஒரு பத்து போடுங்கப்பா. என்ன உனக்கு திருப்தியா?
ம்
இப்போ சாமி முடிங்க.
சாமி கும்பிடு.
அப்படி
சாமி கும்பிடு.
கரண்டியில் மூணு தடவை கரண்டியில் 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 தூக்குப்பா, அப்படியே தூக்குப்பா மூணு தடவை.
கரண்டி தீபாரத்தனை விடு, தீ சூப்பத்தட்டை மூணு தடவை விடு.
அப்படியே அப்படியே ஆ அதை ஒரு மூணு தடவை காட்டு.
ம்
சாமி கும்பிட்றதுன்னா என்ன? அப்படியே
அவ்வளோதான்.
வை கீழே வைய வச்சிரு.
வச்சிரு.
ஆ அடுத்த ஆள் இது அடுத்த ஆள் இப்போ கும்பிட்டுருக்காரு.
இன்னும் யார் அடுத்த ஆள்?
இப்போ அவங்க வந்த ஆளுகளை ஒரு ஆள்
இந்த மாமா இருக்காரு,
கும்பிடலாம்ல?
இவரை கும்பிட சொல்லுங்க.
மாமனார் இருக்காரு.
பாப்பா
இவரை கும்பிடுங்க, அப்புறம் அப்புறம் கும்பிடுவாங்க.
அவன் கேசரி கணக்கு போட்டுட்டு இருக்கேன், அதுக்கு கேட்க நிற்கிறேன்.
என்ன இருக்குது? வந்த வந்த ஆளுகளை இவர் கும்பிட்டா போதுமா? நாலு இருக்கா?
ஏழு அவரை அவரை கூட கும்பிட சொல்ல. கும்பிடலாம்.
இரு இரு, ஒரு மூணா?
தாத்தா வா தாத்தா, சாமி கும்பிடு.
ஒரு ஏழு அஞ்சாள் செஞ்சால் போதும்.
ஆ ஆ
இந்த இந்த இவரை கும்பிடுங்க.
இந்த சூடத்தை ஒரு எடுத்து வை. இல்லை நீ இது இது ஒன்று. ஆ சாப்பிட நீங்க.
எங்கே போகுது? இந்த பையன் இருக்காப்புல.
அங்கே நின்று மாமா.
ம்
நல்ல சீரும் சிறப்புமா நல்லபடியாக பாலாபிஷேகம் பால் பண்ணி தெய்வங்கள்லாம் முன்னுக்கு இருந்து நல்லபடியாக
ஆ ம்
இன்னும் என்ன பண்ணணுமோ பண்ணணும்.
ஆ இன்னும் என்ன செய்யணுமோ செய்யுங்க. வளைய போட்டு வளைய போட்டு விட்டுங்க. சாப்பாடு போட்டுருமா?
ஆ
ஆ துண்டை போட்டு விடு.
இன்னொரு சும்மா கொஞ்சம் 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 கொஞ்சம்
என்ன தின்னுறாங்க
அப்படியே நேர்
லைட்டாக நேர்.
அந்த மாதிரி இது கட்டில பாரு.
இந்தா இந்தா அங்கிட்டு கொண்டு
இது என்ன பூ?
அம்மாவிட்ட கொடுத்து.
அது சும்மா அவ்வளவு இருக்கு.
இங்க இல்ல, அந்த வீட்டுல தான் இருக்கா.
அந்த அளவுக்கு அவ்வளவு பண்டில் வச்சிருந்தாங்க.
அது அந்த வீட்டுல தான் இருக்கு. எடுத்துட்டு போய் நீங்க தான் நாங்க வச்சு சாப்பாடு போட்டீங்க. இல்லைன்னா வண்டி எடுத்து நாலாம் போயிட்டு சொல்லுவோம் அவங்கள.
தேவி உள்ளே இருக்குது.
ஆள் இருக்குது. தட்டு நீ எடுத்துறியா? ஒரு ஆள் கைப்படாத எடுத்துரு, நான் நீ எடுத்துக்கிடு.
எக்கா உன் மகன் அழுகுறானா, விட்டுட்டு வா சொல்லி கேட்டு.
இந்த வளையம் உட்காருங்க.
நீ போட்டு விடுவாப்பா, உட்கார வச்சு.
இதுல இன்னொரு வளையம் இருந்துச்சு, எங்க?
தெரியலையே, அது அப்படியே தானே அங்கேயே தானே இருக்குது. இந்த பையன் விடுங்களா பாப்பா, இங்கிட்டு இழுங்களா. கூட்டிட்டு அப்புறம் வெளியே கூட்டி போயிடலாம்.
பெரியவனே, இலை அவங்க கொண்டு வந்ததுல இல்லையா?
ஓய், தெரியலையே, இங்க இல்லையே. சித்தி, அவன தம்பி ஆலாம்பட்டி போயிட்டு வர சொல்லி சித்தி. இந்தாங்க சித்தி.
எப்படி சேர்ல எல்லாம் உட்காந்துக்கிட்டு இப்ப ஆளு இல்லையா இங்க இலை?
இருந்துச்சுமா, முடிஞ்சுமா. ரெண்டு கட்டு வாங்கிட்டு வந்தேன். எடுத்துட்டு வந்திருக்க மாட்டாங்க அவங்க.
வண்டியில ஓடி போய் எடுத்துட்டு வர சொன்னாங்க. மறந்துட்டு வந்துருப்பாங்க, வாங்கிட்டு வாங்க.
கணத்துல வச்சு
கொஞ்சம் தள்ளிக்க சாமி. ஏய், ஒரு ஏழாயிரம் மட்டும் போட்டு வெளியே கூட்டி வா.
ஆ, இன்னும் பாப்பாலே போடு.
இடம் இடம் பத்தாது.
சோத்தாங்கையில போடுமா?
இருக்கா? இலை எங்கடா வச்சா? டேய், நேற்று வாங்கி இலை எங்க வச்ச?
அதெல்லாம் போட்டாங்க. அங்கதான்ப்பா, வெளியே தான் இருக்குது எல்லாம். அங்க எல்லாம் இல்லப்பா.
பாத்துட்டியா?
பாத்துட்டேன். ரெண்டு கட்டு வாங்கிட்டு வந்து ரெண்டு கட்டுமே முடிஞ்சுச்சு இப்ப. செல்லாரா தங்கம்.
பெரிய வீட்டு சாமி போடுறேன்.
வண்டி பழக்கம் மூடிட்டு விட சொல்லு. தங்கப்பழ கடையில, அந்த மேட்டு கடையில வாங்கிட்டு சொல்லு.
ரெண்டு வாங்கிட்டு வா.
யாரு?
ரெண்டு ரெண்டா போடுவாப்பா.
அட்டன் பண்ணாத, அப்படியே சொல்லு.
பாப்பா ரெண்டு ரெண்டா போடு.
வெளியே கூட்டு வராங்களா? வெளியே வந்து எல்லாம் போட்டுக்கோங்க.
கலந்து கலந்து போடு சாமி. கலந்து கலந்து போடியா? இல்ல இல்ல, நாத்துனாதே முதல்ல போடணும். மெதுவா போடு சாமி. ஒண்ணும் பிரச்சனை இல்லை. எடுத்து கொடுவாப்பா. பெரிய வளவியா எடுத்து கொடுயா. பெரிய வளவியா எடுத்து
கைக்கு அளவு வச்சுதான்.
கலந்து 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 போடு.
ஏ பாப்பா,
நிற்க முன்னாடி நிற்க.
இந்தா
அதைத்தான் முதல்ல நான் பாருங்க பாருங்கன்னு. அது ஒரு ஆள் போட்டால் அப்புறம் எல்லாரும் போட்டுக்கலாமா? சரி சரி சரி.
வளவே எடுத்து போட்டு விடுத்தா ரெண்டு வளவையா இரு போடலாம். முதல்ல பொட்டை வச்சுட்டு போடுவோம். தண்ணி ஊத்துற கப்பு
அங்கே இந்த ஒரு மேலே
ஆ ஆ ஆ
அது எதுக்குமா கொடுத்து அப்படியே அந்த பாத்திரத்துக்கு அந்த தட்டு இருக்குது, அதை தள்ளி விட்டுறாம எடுங்க.
இந்த அந்த வேலை செய்து பாரு. இங்கே பாரு, அது என்ன வேலை செய்யுதுன்னு பாரு. அந்த வேலை செய்யறதுக்கு தான் அதுக்கு அவ ஒரு ஆள் லைனில் ஒரு ஆள் இருந்தால் போதும்னு நான் சொன்னேன்.
ஆமா, நான் அதைத்தான் அப்பளே போய் கூட்டிட்டு வர சொன்னேன்.
வேற ஒன்றும் இல்லை.
நான் வந்து உட்கார்றேன், தட்டு ஒரு ஆள் நிக்குது பாரு.
இந்தா. ஆ போ போ.
இந்த ஆளை நிக்க வச்சுட்டு நான் உட்காந்துட்டு
இரு இரு, இந்த நான் பாடுறேன், நீங்கள் போடுவீங்க.
இப்ப மாமா
என்ன இரு இரு, சும்மா இரு, சத்தம் ஒரு பைய நோகாம போடணும்.
பைய பைய
போடுற ஆளுங்க பார்த்துங்க. இப்போ பைய ஆமாம், ஒரு வழியா போடுக்கா.
போட்டவங்க வெளியே வாங்கம்மா.
என்ன போடு?
ஆட சேர்த்தாதான் காசு கொடுத்துற.
ஆ ஒரு ரெண்டு வளையா போட்டு விடுமா? ரெண்டு ரெண்டா.
அதை பூரத்துக்கு ஆள் கொண்டா கொடுக்காது.
பைய பைய ஆ ஆ
வெளியே கூட கொடுத்து விடாது. இங்க என்ன வெளியே எல்லாத்துக்கும் கொடுக்கட்டும். பாப்பா அதை வாங்கிட்டு போ பாப்பா.
நீ போட்டுட்டு நான் போய்க்கிறேன்.
வலை போட்டு விட்டு போறியா? அந்த பாப்பா போடுச்சுன்னா
கடைசியில ஒரு
இந்த பாப்பாவோட வெளியே போகட்டுமா? வெளியே போய் உட்கார வச்சுக்கலாமா?
ஆ அவங்க நான் சேரை போட்டு.
ஆமா, வெளியே வெளியே உட்கார விசிலாட்டமா போட்டுக்கலாம்.
எத்தனை நாள் நன்மையா?
ஏழு ஆளு பாப்பாவோட ஏழு ஆள் போட்டுக்கிட்டோம்.
இந்த பாப்பா போடுச்சுன்னா ஏழாள் ஒன்பது ஆளை போட்டு
இந்த ரெண்டாள நீ போடு, போடு, நீ போடு.
இந்த அக்கால
ஏம்மா இன்னொரு சாக்கு எடுமா இங்க அது கொடுக்கறதுக்கு தட்டு.
எங்கிட்டு இங்கிட்டு வச்சு கொடு தட்டை.
வெளியே தான் இருக்கு.
வெளியே தான் வாரா இருங்க.
என்ன வெளியே வர வர கொடு.
அங்க நின்னுக்க அந்த பக்கமா.
என்ன அது வெளியே கொடுக்குறா? இங்க கொடுத்து விட்டுட்டு இருக்கிறோம்மா. அப்புறம் வெளியே வச்சு போடும்போது உனக்கு கொடுத்துக்கலாம்.
இங்க போட போட கொடுத்துக்கிட்டே இருக்கிறான்.
போட போட கொடுத்து விட்டுருக்குன்னு சொல்லு.
எங்கிட்ட அங்கிட்ட உட்காந்துக்கலாமா?
வெளியே வெளியே ஊட்டியா தர்றான். வெளியே ஊட்டியா
என்னம்மா அவசரம்?
அது யாருக்குன்னு வாங்கி
இந்தாண்டா இன்னொரு வெத்தலை வை.
சரி அம்மா, இந்த அந்த அம்மா போட்டதோட போட்டதோட தூக்கு வெளியே போய் உட்கார வச்சுக்கலாம்.
அந்த பக்கம் இந்த பக்கம் உட்காந்துட்டு ஒரு ஆளு ரெண்டு ஆள் போட்டதால வெளியே போலாம்.
போட்டாக்கா கணக்கெல்லாம் இல்ல, போட்டாக்கா நீ இருக்க அப்படியே வெளியே ஆமா,
சரி, இன்னும் எடுக்க போலாம் வெளியே. ஏடா பாப்பா போலாம்.
முடிய விடு,
பின்னாடி இருக்கிறவங்க
அட இங்க இருக்கிறாளே வைக்கிட்டு வைய.
அடியை விடு
வெளியே போய்க்கலாமா? வெளியே போய்க்கலாம்.
பாப்பாய். ஆ
ரெண்டு விடுவான்.
வெத்தலை போறீங்க.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். இது அந்த பிள்ளை மல்ல விடுறேன், அந்த பிள்ளை மல்ல விடுறது.
தட்டு கொடுக்க கூட விளங்கல.
இருங்க ஒரு நிமிஷம், பொறுங்க பொறுங்க, அவசரப்படாம தட்டுங்களை வாங்குங்க.
ஒரு லைனா கொடுத்தா குடுக்கறதுக்கு அந்த அந்த அத்தைகிட்ட கொடு.
அவசரப்படாம காசுகளை கொடுங்க.
அந்த அத்தைகிட்ட ஒரு லைனா கொடுத்தா குடுக்கறதுக்கு நல்லா இருக்கும்.
இரு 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 இரு, வரிசையில வாங்க, பொறுங்க, கொஞ்ச நேரம் பொறுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல, பொறுங்க இருங்க. தெரிய மாட்டேங்குது தட்டு எங்கெங்க கொடுக்கறது வைக்கிறதுன்னு. இந்தரவாப்பா இந்தரவாப்பா
யாருக்கு கொடுத்துட்டு போறாங்களோ
சொல்லுச்சு அந்த
ஒரு
கொடுக்காம
போனு.
ஆமா, அப்புறம் பொல்லாத சொல்லக்கூடாது.
போறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அதுக்கு தான் நான் சொல்றேன், இப்ப காசை கொடுத்தவங்க இங்கிட்ட இருந்து தட்டை வாங்கிக்கிங்க.
இந்தரவாப்பா,
நீ அந்த பக்கம் நின்னா பிரச்சனையே இல்லை. அந்த பக்கம் நின்னா
இங்கிட்ட இருந்தே ஆளு தெரிய மாட்டேது எனக்கு.
இந்த இவன்ட்ட ஒன்று கொடுத்துருமா. ஆ வாங்கிட்டு வந்தேன். ஆ
ஒரு சாமி
வாங்கி அந்த வத்தலை என்கிட்ட.
வெத்தலை அப்படியே போயிடா ஒரு வெத்தலை.
இந்தரவாப்பா,
சாப்பா என்ன சாப்பா
அது கவர் கவர் போடாம பாதி இருக்குது, ஒரு இருபது வெத்தா வேற வச்சிருக்கு.
அது இருக்குது, அதை எடுத்து.
அதை எடுத்து கவர் போடணும்.
அட வெத்தலைக்குள்ள
இருங்க, சாப்பிடுங்க, சாப்பிட்டு போவோம்.
போனா ஏ பாப்பா கேரு போய் வைக்கிறேன்.
சாப்பிட்டு. ஆ, அதெல்லாம் இங்க இல்லை.
அப்படியே கேரு
இந்த அங்க போய் வாங்கி அம்மாகிட்ட
அந்த பிள்ளைக்கு வட்டா கொடுத்ததா அதை பத்திரமா வச்சிருக்கேன் அந்த பிள்ளை.
எங்கே வச்சிருக்க?
ஆமா, இந்த வெத்தலை எடுத்து இந்த தட்டுல.
பொண்ணே,
இந்த வாரம் அவனுக்கு கொடு. இந்த வாரம் இருக்கா பாரு. தட்டு காசு கொடுத்துருக்காங்க. இந்த அம்மாளுக்கு கொண்டு இந்த பையனுக்கு கொண்டு விடு. இரு இரு வாங்கிட்டு வாங்க. அந்த அவங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க முடியாது.
எங்க வாடுற?
என்ன ஏன் வாங்க வாங்கிட்டு போங்க.
என்ன பாக்கு எங்க வச்சிருக்கிற?
ம்.